அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது செந்தமிழ் வணக்கம். இன்னைக்கு உண்மை பக்தன் அப்படின்னு தலைப்பில், பாண்டவர்கள் காட்டில் இருந்தபோது ஒரு முறை கண்ணனை விருந்துண்ண தங்கள் வீட்டுக்கு அழைத்தனர். அழைக்க விரும்பினர். கண்ணனை அழைக்கச் சென்றான் நகுலன். தனக்கு வேறு பணி இருப்பதாக கூறி வர மறுத்துவிட்டார் கண்ணன். நான் சென்று அழைத்தால் கண்ணன் கட்டாயம் வருவார், நான் உண்மையான பக்தன் என்று கூறி அர்ஜுனன் சென்றார். அப்பொழுதும் அவர் தன்னிடம் தன்னால் வர இயலாது என கூறினார். கண்ணன் இதை கூறினார். கண்ணன் இதை கேள்வியுற்ற பக்தர்கள் பாண்டவர்கள் செய்வதறியாது திகைத்தனர். அப்போ பின்னர் தான் சென்று அழைப்பதாக பீமன் கூறினான். அனைவரும் அதை கேட்டு சிரித்தனர். பீமனை தவிர மற்ற அனைவரும் கண்ணனை ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்ததும் வணங்குபவர்கள். ஒரு நாளும் இதை போல் பீமன் செய்தது கிடையாது. நம்மில் நீதான் கண்ணனிடம் குறைந்த பக்தி உடையவன், உன்னால் அவரை கண்டிப்பாக அழைத்து வர முடியாது என்றனர் பாண்டவர்கள். மற்றவர்கள், கவலைப்படாதீர்கள், நான் அழைத்து வருகிறேன் என்றான் பீமன். திரௌபதியிடம், திரௌபதி, நீ விருந்துக்கு ஏற்பாடு செய், நான் கண்ணனுடன் வருகிறேன் என்று சென்றார். கண்ணனிடம் சென்று, கண்ணா, நீ விருந்துக்கு வராவிட்டால் எங்களுக்கும் இன்று உணவு இல்லை. திரௌபதி ஏற்கனவே சமைக்க துவங்கிவிட்டாள், ஆகையால் நீ என்னுடன் கட்டாயம் விருந்துக்கு வர வேண்டும் என்றார். அதன்பின் பீமன் தன் கதையை கையில் எடுத்து கண்ணனிடம், நீ வராவிட்டால் என் தலையை இந்த கதையால் மோதிக்கொண்டு உயிர் விடுவேன் என்றான். எனக்காக உயிரையும் துறக்க நினைத்த நீதான் உண்மையான பக்தன் என கூறி பீமனுடன் விருந்துக்கு வந்தார் கண்ணன். கண்ணன் மீது தீவிரமான பக்தி உடையவன் பீமன். ஆனால் அதை மற்றவர்களைப் போல் ஒரு நாளும் வெளிப்படுத்தியது இல்லை. அத்தகைய உண்மையான பக்திக்காக தான் பீமன் அழைத்ததும் விருந்துக்கு வர சம்மதித்தார் கண்ணன். கடவுளிடம் நாம் மேற்கொள்ளும் பக்தியானது வெளிப்பாட்டுக்காக அல்லாமல் தூய்மையான மனதுடன் ஆத்மார்த்தமாக இருத்தல் வேண்டும். கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.